ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். எங்கள் அருமையான muzhangalYuttham வழியா, இந்த ஊழியம் வழியா நீ வெளியிடுகிற கொண்டு வந்திருக்கிற இந்த அருமையான பாடலுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் எங்களுக்குள்ள இருந்து நடத்துகிற இந்த மேலான ஸ்லாக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. இந்த வசனத்துக்காக, வார்த்தை, தேவ வார்த்தைக்காக, கொடுத்த ராகத்துக்காக thank you சொல்றோம். இந்த வீடியோ ஷூட்டிங்காக thank you சொல்றோம். ஆண்டவரே, இந்த ஊழியத்துக்கு நீ கொடுக்கிற வாக்கு தத்தம் ஏசாயா 59:21, உன்மேல் இருக்கிற என் ஆவியும் உன் வாயில் அருளிய என் வார்த்தையும் என்றென்றைக்கு உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை. இந்த muzhangalYuttham ஊழியம் எங்கள் அருமை ஜோசப், ஹல்லேலூயா, அருண் பிள்ளைகள் அருண், ஹல்லேலூயா வழியாய் தேவரீர் உம்முடைய ஆவி உம்முடைய வசனம் ஒரு நாளும் நீங்குவதில்லை என்று கொடுக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் உடன்படிக்கை என்று சொல்லுகிறீர். நன்றி அப்பா. சந்ததி சந்ததியா இந்த ஊழியம் செய்யும். Thank you அப்பா. அருமையான எங்க அருணை ஆசீர்வதிக்கிறோம், இந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்கிறோம். உமக்கு நன்றி அப்பா. இன்னும் அந்த ஊழியம் ஓஹோன்னு ஆலமரமாய் வளர்ந்து ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அடைக்கல பட்டணமாய் உங்கள் மனதார ஆசீர்வதி. இந்த வீடியோ வழியா உம்முடைய வல்லமை பெருகட்டும். பலத்தால் அல்ல, பராக்கிரமத்தால் அல்ல, ஆவியினாலே ஆகும். அது நடப்பதாக. உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென்.